Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தேவ சமூகத்து அப்பத்தில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைக்கு வேத சிந்தையில் ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். நீங்கள் கர்த்தருடைய வாக்குக்கு விரோதமாய் கலங்கம் பண்ணாமல் கர்த்தருக்கு பயந்து அவரை சேவித்து அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தால் நீங்களும் உங்களை ஆளுகிற ராஜாவும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாயிருப்பீர்கள். ஆமென். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்கணும். அதாவது இந்த வேத வசனத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்கணும். அதே போல தேவனுக்கு பயப்படுறவங்களா முதல்ல இருக்கணும். ஐயோ, ஆண்டவர் இதை சொல்லியிருக்கிறார், நம்ம அதுக்கு விரோதமா பேசக்கூடாது, அதுக்கு விரோதமா செய்யக்கூடாதுங்கிற பயம் நமக்குள்ள இருக்கணும். அப்படி பயம் நமக்குள்ள இருந்தா தான் நாம தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுவோம். புதிய ஏற்பாடுல எழுதப்பட்டிருக்கு இல்லையா, நீங்க பிதாவுக்கு புத்திரராய் இருக்கிறீங்க. அப்படி நீங்க புத்திரர்களாய் இருக்கணும்னா, பிள்ளைகளாய் இருக்கணும்னா, நீங்க அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் அவர் சொல்லின்படி வாழ்கிறவர்களாய் இருக்கணும் முதல்ல. ஆமென். நிறைய பேர் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம என்ன நினைக்கிறோமோ அதான் சரி, நாம நினைக்கிற மாதிரி வாழ்கிறது கடவுளுக்கு பிரியம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சில பேர் போதிக்கும் போது கூட சொல்லிடுறாங்க, உங்களுக்கு ஆசையை உருவாக்குறதே கர்த்தர் தான் அப்படின்னு. அதுல ஒரு சில திருத்தங்கள் நம்ம செஞ்சுக்கணும். கர்த்தர் ஆசையை உருவாக்குறவர் தான். ஆனா பல பேர் மாமிசத்துல அதாவது ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. நம்ம இதை செஞ்சுட்டா பெரிய ஆள் ஆயிடலாம், அதை செஞ்சுட்டா அப்படி பணம் வந்துடும், இதை செஞ்சுட்டா இப்படி வந்துடும் அப்படின்னு நிறையா காரியங்களுக்கு பொய் சொல்லி அபாத்திரமான வழிகளிலே, கடவுளுக்கு பிடிக்காத வழிகளிலே நடக்கிறாங்க. இதை விட்டு மனம் திரும்பணும். இந்த சாம ஒன்று சாமுவேல்ல பன்னெண்டாம் அதிகாரத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, சாமுவேல் சொல்றான், கர்த்தர் எனக்கு சொன்ன சொல்லுக்கு நீங்க கேட்டு அதன்படி வாழ்ந்தா தான் ஆசீர்வாதம். இந்த பதினாலாவது வசனத்துக்கு கீழெல்லாம் படிச்சு பாருங்க. நீங்க கர்த்தருடைய வார்த்தையை கேளாமல் போனீங்கன்னா பிதாவுக்கு வந்த அந்த நிந்தையெல்லாம் உங்களுக்கு வர வச்சிருப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாருங்க. அல்லேலூயா. நாம் பழையவைகள் ஒளியட்டும், புதிதாய் மாறினவங்களா, புதிய ஞானஸ்தானம் எடுத்த பிறகு கர்த்தருக்கென்று ஜீவிக்கிறவர்களாய் ஒரு நீதிமானாய் வாழ நாம வகை தேடுவோம்னா நிச்சயமாக தேவன் நம் பட்சத்தில் இருப்பாங்க. மனுஷன் நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அல்லேலூயா. புரிந்து கொள்ளுங்க, தேவன் மதம் மாற்றுவதற்காக இந்த ஊழியத்தை செய்ய சொல்லல, மனிதர்களாய் மாறுவதற்காக இந்த ஊழியத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். ஏன்னா எல்லாவற்றுக்கும் கோபங்களும் எரிச்சல்களும் பொல்லாப்புகளும் நம்மளை விட்டு நீங்க கடவுள். தேவனுடைய வார்த்தையின்படி நாம் வாழ்ந்து தேவன் நம்மோடு இருக்கும்படி கிரியைகளை நடப்பிப்போம். வெற்றி நம் பக்கத்தில் என்னாலும் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆமென்.